Hi friends, welcome to Cook with Bhuvanasri. நம்ம வந்து இன்னைக்கு தீபாவளி செலிப்ரேஷன் பிளாக் வீடியோ தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோவை இவ்வளோ லேட்டாக போஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்டுக்கிறேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கச்சி பாப்பா மோகி அண்ட் மோக்ஷிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து வந்துடுச்சு நவம்பர் டென்னு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பிஸியாக இருந்துட்டோம் அந்த டைம்ல. எல்லாருக்கும் இன்விடேஷன் வைக்கிறது, அதுக்கப்புறம் ஷாப்பிங். நம்ம தீபாவளி அன்னைக்கே நாங்கள் ஷாப்பிங் தான் போயிருந்தோம். அதனால வந்து நான் எனக்கு சுத்தமாக டைமே இல்லாத ரீசன்னால என்னால் போஸ்ட் பண்ண முடியல.
Hi friends, welcome to Cook with Bhuvanasri. இன்னைக்கு நம்ம வந்து தீபாவளி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே வந்து எழுந்து எண்ணெய் தேய்ச்சி தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு காலையில டிஃபன் ரெடி பண்ணிட்டேன். மார்னிங் டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, மசால் வடை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு பண்ணியிருந்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கறி தொக்கு பண்ணியிருந்தோம். அன்னைக்குமே வந்து நம்ம ஷாப்பிங் பிளான் வச்சிருந்ததுனால சீக்கிரமா காலையில எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அம்மா வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாமி கும்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு பசங்க வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
கண்ணெலாம் வச்சுன்னு போலீஸ்கார் மாதிரி இருக்க.
போலீஸ் போட்டாங்க.
நீ போலீஸ்கார் கிடையாது, நீ பயந்தாங்கோலி போலீஸு. பட்டாசுக்கே பயப்படுற.
இதை வச்சு நான் வெடிச்சிட்டேன். அம்மா, இந்த பாட்டில் வச்சுதான் நான் பட்டாசு வெடிச்சேன்.
இந்தா.
அம்மா, இதை வச்சு வெடிச்சிட்டேம்மா நான்.
சரி.
எனக்கு சாப்பாடு வேணாம், நான் போய் பட்டாசு வெடிக்கிறேன்.
கொளுத்தி மேலே போட்டுருவேன் பார்த்துக்க.
கழட்டி ஒட்டி.
மேட்சா இருக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா.
எனக்கு சாப்பாடு வேணாம், நான் போய் பட்டாசு வெடிக்க போறேன்.
தீபாவளிக்கு வந்து பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பெருசாலாம் வாங்கல. அந்த அப்படியே பாக்ஸ்ல வர அந்த ஒரு பாக்ஸ் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாலா ஒரு ரெண்டு வாங்கியிருந்தோம். ஏன்னா வந்து இப்போ முன்ன மாதிரி பசங்களுக்கு வந்து பட்டாசு வெடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட்டே வந்து நான் குலோப் ஜாமுன் பண்ணிட்டேன். குலோப் ஜாமுன் அண்ட் ரசகுல்லா. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து காலையில இட்லி அண்ட் மசால் வடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வச்சிருந்தோம். எப்பவுமே வந்து நான்வெஜ் மட்டும் வச்சு சாமி கும்பிட மாட்டாங்க. சிக்கன் குழம்பு வைக்காம கொஞ்சமா வந்து சர்க்கரை வச்சு அம்மா சாமி கும்பிட்டுருவாங்க. ஸ்வீட்டுக்கு குலோப் ஜாமுன் அண்ட் ரசகுல்லா பண்ணியிருந்தோம். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி பண்ணிட்டு ரசம் வச்சிருந்தேன்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து தீபாவளி செலிப்ரேஷனுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. அன்னைக்கு ஆஃப்டர்நூனே வந்து நம்ம வீட்டில் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க கூப்பிட்டுக்கிட்டு பர்த்டே ஷாப்பிங்க்கு கிளம்பியிருந்தோம். அப்படியே வர வழியில கொஞ்சம் பேருக்கு இன்விடேஷன் வைக்கிற வேலை இருந்தது. அதுவுமே முடிச்சுட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்தோம்.
என்னம்மா அது?
வா அம்மா, எனக்கு பயமா இருக்கு, முடிக்கிறேன்.
நீ வைக்கிறியா?
நீ உள்ள விடா,
என்னம்மா தெரியும், அத்தனை தெரியும் இருக்கு, எதை தெரியுமா போச்சு?
எதுலயோ ஒண்ணுதுல வை. நீ உள்ள ஓடிடு,
மாமா
ஏய், நான்
போடி டக்குனு.
எப்படி ஓ- ஆ, போ வண்டி
முடிக்கிறேன்.
வச்சிட்டியா?
இருமா, ஏத்தி கத்தி.
ஏ பிரணித, நீ உள்ள ஓடிடுறா. நீ அங்க போயிட்டு வண்டி கிட்ட போய் நில்லு.
ஊது வச்சு சரியில்லைங்க,
வச்சிட்டியா?
எரியவே மாட்டேங்குமா.
போய் நல்லா ஏத்தினு போ.
திரியடி பிச்சியா முதல்ல.
சிறிய பிரணீத் ஓடிடு. அது நல்லா சுறு சுருன்னு வரும்ல அப்பவா? என்ன பயப்படுற?
பயந்தா போய் அம்மா. அம்மா
ஏம்மா போவாடி. ஏய். ஏம்மா வேஸ்ட்டுமா,
என்னடி வெடிக்கவே இல்லையா?
பாதிதாம்மா வெடிச்சது.
அப்பா
நைனா
ஏய் கத்தது குடு குடு.
என்னம்மா இது?
வேஸ்ட்.
டியூட் பத்த வச்சிட்டாங்களா? வச்சிட்டாங்க, வாடா. அம்மா, தயவு செஞ்சு ஓடி வரும்போது கொஞ்சம் பார்த்து ஓடி வா. விட்டா என்னை இடிச்சு தள்ளிட்டு ஓடிடுவேன் போல. ஏய் போடா, பின்னாடி போடா.
அம்மா,
நீ வந்து என்ன சோ காமிச்சிட்டு இருக்கியா? பயப்படுறல்ல.
நான் பயப்படல, பயந்த கோழி இல்ல. நான் அந்த கண்ணுக்கு பயப்ப இந்த கண்ணுக்கு மட்டும் தான் பயப்படுவேன். இந்த பட்டாசுலாம் டம்மி பட்டாசு.
ஏய், போடா.
என்னடி எது? ஏய், மூஞ்சி குத்திர வந்து.
ஐயோ ஐயோ.
இல்லடி.
ஏய்.
ஏய், போகாதடா, போடா. இது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜாவோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. இதுவுமே வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து வண்ணாரப்பேட்டையில தான் இந்த டைம் வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். பர்த்டே அண்ட் தீபாவளி ஷாப்பிங் சொல்லிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நாங்கள் வண்ணாரப்பேட்டைக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம். அந்த அதோட கலெக்ஷன்ஸ்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஸ்ரீஜாக்காக எடுத்த வந்து ட்ரெஸ்ஸில் வந்து இதுவும் ஒன்று. ஸ்ரீஜாக்கும் மோகி மோக்ஷிக்கும் உடனே உடனே பர்த்டே வரதுனால Deepavali shopping and birthday shopping எல்லாமே வந்து நம்ம ஒன்றா முடிச்சுட்டு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதை பார்த்தோன்னே பிடிச்சிருந்ததுனால நான் எடுத்துட்டேன். தீப் தீபாவளிக்கு வந்து சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவள் போட்டுட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தீபாவளி செலிப்ரேஷன் இவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.